Sivagamiyin Sabatham முதல் பாகம். பரஞ்சோதி யாத்திரை. அத்தியாயம் நாற்பத்து ஐந்து. மலை கணவாய். சூரியன் உதயமாகி இரண்டு நாழிகை பொழுது ஆனபோது அந்த மலை கணவாய் பிரதேசம் கோரமான ரணகளமாய் காட்சியளித்தது. இளம் கதிரவனின் செங்கிரணங்கள் பாறையில் ஆங்காங்கு தோய்ந்திருந்த கரும் இரத்தத்தில் படிந்து ரணகளத்தின் கோரத்தை மிகுதிப்படுத்தி காட்டின. கால் கை வெட்டுண்டும் தலை பிளந்தும் தேகத்தில் பல இடங்களில் படுகாயம் பட்டும் உயிரிழந்த ஒன்பது வீரர்களின் பிரேதங்கள் அந்த கணவாய் பாதையிலே கிடந்தன. அப்படி கிடந்த உடல்களினிடையே வஜ்ரபாகு சஞ்சரித்து கொண்டிருந்தான். அந்த உடல்களை அவன் புரட்டி பார்த்தும் அவற்றின் உடைகளை பரிசோதித்தும் எதையோ பரபரப்புடன் தேடிக் கொண்டிருந்ததாக தோன்றியது. சற்று தூரத்தில் ஒரு பாறையின் மீது பரஞ்சோதி உட்கார்ந்திருந்தான். அவன் முகத்தில் மிகுந்த சோர்வும் அருவருப்பும் குடிகொண்டிருந்தன. கையிலே வாளை பிடித்து ஊன்றிக் கொண்டிருந்தான். பக்கத்திலே இரத்தம் தோய்ந்த வேல் கிடந்தது. சற்று முன்னால் நிகழ்ந்த கொடுமையான ஒரு சம்பவம் பரஞ்சோதியின் மனக்கண் முன்னால் நின்றது. சளுக்க வீரர்களில் மூன்று பேரை பரஞ்சோதியும் ஐந்து பேரை வஜ்ரபாகுவும் யமனுலகுக்கு அனுப்பினார்கள். அவர்களுக்கு சற்று தூரத்திலேயே நின்ற ஒன்பதாவது வீரன் சண்டையிடாமல் குதிரையை திருப்பி விட்டு கொண்டு ஓட பார்த்தான். அப்போது வஜ்ரபாகு வேலை எறிய அது ஓடுகிறவன் முதுகில் போய் பாய்ந்தது. அவனும் செத்து விழுந்தான். அதுவரையில் வஜ்ரபாகுவின் அசகாய சூரத்தனத்தை பார்த்து பார்த்து வியந்து கொண்டிருந்த பரஞ்சோதிக்கு இதை பார்த்ததும் பெரும் வெறுப்பு உண்டாயிற்று. ஓடுகிறவன் முதுகில் வேல் எறிவதும் ஒரு வீரமா என்று வஜ்ரபாகுவை அவன் மனம் இகழத் தொடங்கியது. திடீரென்று ஆ என்ற சத்தத்தை கேட்டு பரஞ்சோதி திரும்பி பார்த்தபோது வஜ்ரபாகு ஓர் ஓலையை கையில் வைத்து கொண்டு படிப்பதைக் கண்டான். பிறகு வஜ்ரபாகு விரைந்து வந்து பரஞ்சோதி உட்கார்ந்திருந்த பாறைக்கு பக்கத்தில் நின்ற தன் குதிரை மீது ஏறிக்கொண்டான். பரஞ்சோதி இன்னும் எழுந்திராமல் உட்கார்ந்திருப்பதைக் கண்டு, தம்பி, நீ வரப்போவதில்லையா என்று கேட்டான். பரஞ்சோதி ஆசாபங்கமும் அருவருப்பும் நிறைந்த கண்களினால் ஒரு தடவை வஜ்ரபாகுவை பார்த்துவிட்டு மறுபடியும் முன்போல் தலையை குனிந்து கொண்டான். வஜ்ரபாகு குதிரையுடன் பரஞ்சோதியின் அருகில் வந்து, அப்பனே, கைதேர்ந்த வீரனைப் போல் நீ சண்டையிட்டாய். அதிலாகவத்துடன் போர் புரிந்து மூன்று இராட்சச சளுக்கர்களை கொன்றாய். உன்னை பல்லவ சைனியத்தின் குதிரை படைத்தலைவனாக ஆக்க வேண்டும் என்று பல்லவ சேனாதிபதியிடம் சொல்ல எண்ணியிருக்கிறேன். இத்தகைய சோர்வும் சோகமும் உன்னை இப்போது பிடித்ததன் காரணம் என்ன என்று கேட்டான். பரஞ்சோதி மறுமொழி சொல்லவும் இல்லை, தலை நிமிர்ந்து பார்க்கவும் இல்லை. வஜ்ரபாகுவின் முகத்தையே பார்க்க விரும்பாதவன் போல் கிழக்கே மலைக்கு மேலே சூரியன் தகதகவென்று ஒளி வீசிச் சுழன்று கொண்டிருந்த திசையை நோக்கினான். வஜ்ரபாகு குதிரையை இன்னும் கொஞ்சம் பரஞ்சோதியின் அருகில் செலுத்தி கொண்டு கூறினான், தம்பி, உன்னை இந்த நிலையில் பார்த்தால் எனக்கு யாருடைய ஞாபகம் வருகிறது தெரியுமா? குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இருதரப்பு சைனியங்களும் வந்து யுத்தத்துக்கு ஆயத்தமாக நின்றன. யுத்தம் ஆரம்பிக்க வேண்டிய சமயத்தில் அர்ச்சுனன் வில்லை தேர்த்தட்டில் போட்டுவிட்டு, எனக்கு ராஜ்யமும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என்னால் யுத்தம் செய்ய முடியாது என்று சோகமடைந்து விழுந்தான். உன்னை இப்போது பார்த்தால் அந்த அர்ச்சுனனைப் போலவே இருக்கிறது. அர்ச்சுனன் என்ற பெயர் காதில் விழுந்தவுடனேயே பரஞ்சோதி வஜ்ரபாகுவை நோக்கினான். அவனுடைய கண்களிலே சோர்வு நீங்கி ஒரு புதிய ஒளி சுடர் விட்டது. வஜ்ரபாகு நிறுத்தியதும், அப்புறம் என்ன நடந்தது என்று ஆர்வத்துடன் கேட்டான். நல்ல வேளையாக அர்ச்சுனனுக்கு கிருஷ்ண பகவான் ரதசாரதியாக அமைந்திருந்தார். பரமாத்மா அர்ச்சுனனை பார்த்து, அர்ச்சுனா, எழுந்திரு, நீ ஆண் பிள்ளை, க்ஷத்திரியன், யுத்தம் செய்வது உன் தர்மம், கையிலே வில்லை எடு என்றார். இந்த மாதிரி இன்னும் பதினெட்டு அத்தியாயம் உபதேசம் செய்தார். அதனால் அர்ச்சுனனுடைய சோர்வு நீங்கி மறுபடியும் ஊக்கம் பிறந்தது என்று சொல்லி வஜ்ரபாகு நிறுத்தினான். பிறகு என்று பரஞ்சோதி கேட்டான். பிறகு என்ன? அர்ச்சுனன் காண்டீபத்தை கையில் எடுத்து நாணேற்றி டங்காரம் செய்தான். கிருஷ்ண பகவான் பாஞ்ச ஜன்யம் என்கிற சங்கை எடுத்து பூம் பூம் என்று ஊதினார். உடனே மகாபாரத யுத்தம் ஆரம்பமாயிற்று. யுத்தம் எப்படி நடந்தது என்றான் பரஞ்சோதி. லட்சணந்தான். இங்கே நான் உட்கார்ந்து உனக்கு பாரத யுத்த கதை சொல்லிக் கொண்டிருந்தால் இப்போது நடக்க வேண்டிய யுத்தம் என்ன ஆகிறது என்று சொல்லிவிட்டு வஜ்ரபாகு தன்னுடைய குதிரையை திருப்பிக் கொண்டு அந்த மலை பாதையில் மேலே போகத் தொடங்கினான். பரஞ்சோதி துள்ளி எழுந்து வேலையும் வாளையும் எடுத்து கொண்டு தன் குதிரையின் மீது தாவி ஏறினான். விரைவில் அவன் வஜ்ரபாகுவின் அருகில் போய் சேர்ந்தான். வஜ்ரபாகு திரும்பி பார்த்து, தம்பி, வந்து விட்டாயா? உன் முகத்தை பார்த்தால் என்னோடு சண்டை பிடிக்க வந்தவன் மாதிரி தோன்றுகிறது, அப்படித்தானே என்றான். பயப்படாதீர்கள், அப்படி நான் உங்களோடு சண்டை செய்ய வந்திருந்தாலும் பின்னாலிருந்து முதுகில் குத்திவிட மாட்டேன். முன்னால் வந்துதான் சண்டையிடுவேன். போர்க்களத்திலிருந்து ஓடும் எதிரியின் முதுகில் வேலை எறிந்து கொல்லும் தைரியம் எனக்கு கிடையாது என்று பரஞ்சோதி கசப்பான குரலில் சொன்னான். வஜ்ரபாகு சற்று மௌனமாயிருந்துவிட்டு, அப்பனே, ஓடி தப்ப முயன்றவனை நான் வேல் எறிந்து கொன்றிராவிட்டால் என்ன நேரும் தெரியுமா என்றான். என்னதான் நேர்ந்துவிடும்?
நாம் பார்த்த மாபெரும் வாதாபி சைனியம் ஒரு மாதத்திற்குள்ளாக காஞ்சி நகரின் வாசலுக்கு வந்து சேர்ந்து விடும். வைஜெயந்தி பட்டணத்துக்கு என்ன கதி நேர்ந்ததென்று சொன்னேன் அல்லவா? வைஜெயந்தியின் கதி காஞ்சிக்கு நேருமா? பல்லவ சைனியம் எங்கே போயிற்று? மகேந்திர சக்கரவர்த்தி எங்கே போனார்? அதுதானே மர்மமாயிருக்கிறது தம்பி. காஞ்சியிலிருந்து கிளம்பிய மகேந்திர பல்லவர் எங்கே போனார் என்பதுதான் யாருக்கும் தெரியவில்லை. அவர் இன்னும் பல்லவ சைனியத்தின் பாசறைக்கு வந்து சேரவில்லையாம் என்றான் வஜ்ரபாகு. பரஞ்சோதி சற்று சும்மா இருந்துவிட்டு, ஐயா, அப்புறம் அர்ச்சுனன் என்ன செய்தான் சொல்லுங்கள் என்று கேட்டான். Sivagamiyin Sabatham முதல் பாகம். பரஞ்சோதி யாத்திரை.